தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பழைய பகை ஒன்று இருக்குது, அதை முடிச்சிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினம் நடந்த வட்டமேசை விவாதத்தில் புதிய தலைமுறையில் அக்கா காளியம்மாள் அவர்கள் அந்த 1000 ரூபாய் பிரச்சனை குறித்து மிக விரிவாக வந்து இன்றைய தினம் பேசி முடிச்சிருந்தாங்க. அதாவது ஈழம் முதல் கடைசியாக வந்த 1000 ரூபாய் வரை திமுக செய்த துரோகங்கள் எங்கெங்க, திமுக எங்கெங்கெல்லாம் நம்மளை ஏமாத்தி இருக்கிறது அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிடங்கள் தான் வந்து மொத்தமாக சேர்த்து பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஐயா சபாபதி போன்றவர்கள் திமுக பக்கத்திலிருந்து வந்தவங்க அதிகமாக அக்கா காளியம்மாள் அவருடைய கேள்விகளுக்கு தான் பதில் கொடுத்தார்கள். அந்த அளவுக்கு வந்து அக்கா காளியம்மாள் அவருடைய கேள்விகள் அங்கே வந்து பிரதிபலிச்சதுங்க. ஸோ இப்படி கொடுத்த நிமிடங்களில் மீன் அப்படிங்கிற ஒரு கதையை மட்டுமே வைத்து, ஒருத்தவங்களுக்கு பசிக்குதுன்னா மீனை மட்டும் கொடுத்தா போதாது, அந்த மீனை எப்படி பிடிக்கணும்னு கற்றுக் கொடுத்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது 1000 ரூபாயை வந்து நீங்கள் எத்தனை நாட்கள் கொடுத்துட்டு இருப்பீங்க, அந்த அதை ஈட்டுகின்ற வேலையை ஈடுபடுங்க அப்படிங்கிற மாதிரி மிக தெளிவாக வந்து அங்கே இருக்கின்ற அரங்க மதியில வந்து ஒரு பதிலை கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்குமே ஒரு பதிலை கொடுத்தாங்க. அந்த மீனை பிடிக்க கற்றுக்கிற காலம் வரைக்குமாவது வந்து நாம அவனுக்கு மீனை கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆளும் நவாஸ் போன்றவர்கள்லாம் பதில் கொடுக்க, உடனடியாக அக்கா காளியம்மாள் அவர்கள் எத்தனை வருடங்கள் கற்றுக் கொடுத்துட்டு இருப்பீங்க, 50 ஆண்டு காலம் கடந்து விட்டது, இன்னுமா கற்றுக் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை வைத்தே வந்து இன்றைய தினம் நிகழ்ச்சியில வென்று காட்டியிருக்கிறார்கள் அக்கா காளியம்மாள் அவர்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அரங்கம் அதிர வந்து அந்த கூட்டம் அப்படிங்கிறது அமைந்தது. ஸோ இது போன்ற தருணத்திலுமே வந்து பாஜக போன்ற கட்சிகள் அங்கேயுமே வந்து சில சலம்பங்கள் ஏற்படுத்துகிற மாதிரி எழுந்து நின்று பிரச்சனை பண்ணார்கள். ஸோ அங்கே நடந்தது அப்படிங்கிற சில முரண்களால் ஏற்பட்டது அப்படிங்கிறதுமே பார்க்குறோம். இருந்த பொழுதுலுமே அக்கா காளியம்மாளுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திமுக கட்சி சார்ந்த ஐயா சபாபதி போன்றவர்கள்லாம் வந்து ரொம்பவே கொந்தளிச்சு ஆக்ரோஷமாக பேசி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்குறோம். அதையுமே வந்து அக்கா காளியம்மாள் அவர்கள் ரொம்ப எளிமையாக வந்து கையாண்டார்கள், உதறி தள்ளிட்டு ஈஸியாக அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ நீண்ட நாட்களுக்கு பிறகு அவங்க மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பதால் வந்து அக்கா காளியம்மாள் தொடர்ச்சியாக விமர்சனம் செய்கிறார்கள் அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டை மிக தெளிவாக போட்டு உடைத்து இன்றைய தினம் பேசி முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் ஈழம் சார்ந்த விடயத்தையும் குறித்து வந்து இன்னைக்கு தெளிவாக பேசியிருந்தாங்க. ஸோ இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.